தஞ்சாவூரில் நடுக்காவிரி காவல் நிலையத்திலேயே அந்த பொறியாளர் அங்கு மருந்து விஷம் குடிக்கப்பட்டு உயிரிழந்த அந்த சம்பவத்தை மறந்துவிட முடியாது. மேனகா பொறியாளர் பட்டதாரி. காரணம், அவர் தம்பி மீது பொய் வழக்கு தொடுக்கப்பட்டு காவல் நிலையத்தில் வைத்த வேளையில் அந்த குடும்பத்தை சார்ந்த அவருடைய இரண்டு சகோதரிகளும் அந்த காவல் நிலையத்தில் போய் என் தம்பி மீது ஏன் பொய் வழக்கு தொடுத்தீர்கள் என்று முறையிட்ட வேளையில் அவர்கள் அத்து மீறி பலவித அடக்குமுறைகளுக்கு ஏவப்பட்டு அந்த பெண்ணை மிகவும் சாதிய ரீதியாக சொல்லி துன்புறுத்தி மன உளைச்சலுக்கு ஆளாகி அந்த காவல் நிலையத்திலேயே விஷம் அருந்தி உயிர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதற்கு யார் காரணம் என்றால் அந்த காவல் நிலையத்தில் பணிபுரிந்த அந்த ஆய்வாளரும் மற்றும் அந்த காவல் நிலையத்தில் பணிபுரிந்த காவலர்களும் என்பது எல்லா விசாரணைகளும் இன்றைக்கு தெரிந்திருக்கிறது. அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தார்கள் என்றால், வேற ஒரு துறை ரீதியாக நடவடிக்கை என்ற பெயரில் வேற ஒரு காவல் நிலையத்திற்கு அவர்களை இடம் மாற்றியிருக்கிறார்கள். அதுதான் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை. நம் மீது வாங்கப்படும் அந்த வரிப்பணத்தில் கொடுக்கப்படும் சம்பளத்தை வைத்துக் கொண்டு அவர்கள் என்ன மாதிரி வேலை செய்தார்கள்? சாதி வன்மத்தோடு நடந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பெண்களை மானபங்கமாக பேசியுள்ளார்கள். அந்த பெண்களை ஒரு பொறியாளர் பட்டதாரி என்று கூட நினைக்காமல் அந்த பெண்கள் மீது ரொம்ப வன்மத்தோடு நடந்து கொண்டு அந்த பெண் உயிரிழப்புக்கு காரணமாக இருக்கிறார்கள். அதுவும் இல்லாமல் அங்கு கள்ளத்தனமாக மது போதை பாட்டில்கள் விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு நடவடிக்கை எடுங்கள் என்று புகார் சொன்னதுதான் அந்த உயிரிழந்த அந்த சகோதரருடைய தம்பி. ஆனால் அந்த காவல்துறை அந்த மது போதை பாட்டில் விற்பதற்கு துணையாக இருந்த காரணத்தினால் அவர்கள் தான் மாட்டி விடுவோம் என்று இந்த தம்பியை பலிகடாக்கி பொய் வழக்குக்கு உள்ள போட்டு சிறையில் தள்ள நினைத்த வேளையில் தான் அந்த பெண்மணி எப்படியாவது நீதியை நாம் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தன் உயிரை கொடுத்து காவல் நிலையத்திலேயே இந்த உலகுக்கு அவர் நிரூபித்திருக்கிறார். இங்கு நடக்கிறது அநீதி என்று. உங்களுக்கு காக்கி சட்டை போடுவது கடமையாற்ற நேர்மையாக இருக்க வேண்டும். அதற்காக தான் இந்த காக்கி சட்டை என்று கஞ்சி படப்பட்டது போல் அப்படியே படப்படண்டு இருக்குன்னு சொல்றீங்களே, அது எதுக்காக? உள்ள ஜாதி வரியோடு நடக்கிறதுக்காக கிடையாது, வன்மத்தோடு நடக்கிறதுக்காக கிடையாது. இந்த மக்களுக்கு நேர்மையாகவும் இந்த நாட்டுக்கு நேர்மையாகவும் கடமையாற்ற வேண்டும் என்கிற ஒரு உணர்வோடு தான் நீங்கள் காக்கி சட்டையை போட வேண்டுமே தவிர அதை மறந்து உள்ளே சாதி வெறியையும் உள்ளே உங்களுக்கு வன்மத்தையும் வைத்துக் கொண்டு இங்கு வேலை செய்வீர்களானால் நீங்கள் எதற்காக இந்த நாட்டுக்கு எங்களுக்கு வேலை செய்ய வேண்டும்? எங்கள் பணத்தை கொண்டு எங்கள் மக்களை நீங்கள் அடிப்பீர்கள், துடைப்பீர்கள், உயிர் பலியாக்கப்படுவீர்கள். நாங்களும் காலங்காலமாக அதை கண்டு கொண்டுதான் வந்து கொண்டிருக்க வேண்டுமா? இந்த